அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நல்ல காரசாரமான soya pepper gravy recipe video தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடணும்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த காரசாரமான சோயா பெப்பர் கிரேவி எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா வறுத்து அரைக்கிறதுக்கு மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து அரைச்சிடலாம். நான் இந்த ஸ்பூன்ட்டு தான் எல்லா அளவுகளுமே அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருள் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிருச்சு அப்படின்னா பெப்பர் கிரேவி வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கரிஞ்சிடாமல் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு சட சடன்னு ஒரு சவுண்டு கேட்கும் பொரியும் போது. அந்த அளவு வரும்போது நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். நான் எடுத்திருக்க இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா நூறு கிராம் சோயாவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குது. அடுத்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. அடுத்து நூறு கிராம் சோயா எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு கலரும் கொடுக்கும். ஸோ வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கும் போது ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு அதனோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். அதனோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா மசிய வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா மசிய வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா தக்காளிலாம் பார்த்திங்கன்னா நல்லா மசியவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்னா சோயா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா பவுடர், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் சோயா எல்லாத்துலேயும் படுற அளவுக்கு கலந்து விட்டுருவோம். இந்த மசாலா பவுடர் சேர்க்கும் போதும் சரி, சோயா சேர்க்கும் போதும் சரி, ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை அப்படிங்கிறனால சட்டுன்னு வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா சோயா ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது. இந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா சோயா நான் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். அந்த மசாலா எல்லாம் சோயாவில் நல்லா பிடிச்சி வரும், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ இது இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல கமகமன் வாசனையோட, ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கனால நல்ல கமகமன் வாசனையோட எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக சோயா பெப்பர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாடு கூட மட்டும் இல்லாமல் நான், பரோட்டா, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மசாலாலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க, செம்மையாக இருக்கும். இப்போ இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மிளகோட காரம் அதில் இருக்கும்ல, அதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் இல்லைனா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டும் போதே அதனோட மசாலா ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு சோயாலையும் மசாலா வந்து நல்லா இறங்கி வந்திருக்கு. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லா கமகமன் வாசனையோட ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் வறுத்து அரைச்ச சோயா பெப்பர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டுமே வந்து செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான், பரோட்டா, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் செம்மையாக இருக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா சுட சுட இருக்குது, கமகமன் வாசனையோட சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அந்த ஸ்பைசி ஆகட்டும், அப்புறம் லெமன் ஜூஸ் சேர்த்தோம்ல அதனோட புளிப்பாகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.